அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 வரலட்சுமி பூஜை சூழ்நிலையின் காரணமாக பூஜை செய்ய முடியாதவங்க, அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, மாதவிலக்காக இருந்தாலும் சரி, அல்லது குடும்ப சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது நோய் நொடிகளால் பூஜை செய்ய முடியாத ஒரு சூழலாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்யணுங்கிற 5 ஆலோசனைகள். எதற்காகனா அம்மனினுடைய அருளை பெற, வரலட்சுமி தாயினுடைய அற்புதமான அருளை பெற்று நீங்கள் செல்வ செழிப்போடு வாழ 5 ஆலோசனைகளை இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். 2025 வரலட்சுமி விரதம் என்னைக்கு வருது? 8/8/2025. அந்த அன்னைக்கு நீங்கள் அம்மாவுக்கு கலசம் கட்டி வழிபாடு பண்ணணும். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சக்தி வாய்ந்த கலச முறையை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வருஷம் அம்மாவுக்கு நீங்கள் கலசம் எப்படி கட்டணும் தெரியுமா? பெருநெல்லி செடியினுடைய வேர், மல்லிச்செடியினுடைய வேர் மற்றும் தாமரை விதைகளை கொண்டு மூலிகை கலசமாக அம்மாவுக்கு கட்டி வழிபாடு செஞ்சால் செல்வ செழிப்போட ஐஸ்வர்யத்தோட வாழலாம். இந்த கலசம் எப்படி கட்டணும், இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ரொம்ப தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த ஆடியோ கேட்கலினா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். அந்த மூலிகை வேர், வரலட்சுமி கலசம் கட்டுறதுக்கு தேவையான பொருட்களை உங்களால் சேகரிக்க முடியலைன்னா எங்களிடம் பதிவு செய்து வாங்கிக்கலாம். எங்களிடம் பதிவு செய்து வாங்கும் பொழுது இந்த வருஷம் சொல்ல வேண்டிய அம்மாவோட மூல மந்திரமும் போற்றியும் ஊஞ்சல் தாலாட்டும் சொல்லி கொடுப்போம். அது போக கலச செட்டு வாங்குற அத்தனை பேரையும் ஒரு WhatsApp குரூப்பில் இணைச்சு அந்த அன்னைக்கு வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த அன்னைக்கு 11 செல்வ தாந்திரிகங்கள், அதாவது பணம் சேருவதற்கும் செல்வ செழிப்போட வாழ்றதுக்கும் சொத்து சுகம் சேர்றதுக்கும் 11 தாந்திரிகங்களை இலவசமாக சொல்லித்தர போகிறேன் கலச செட்டு வாங்குறவங்களுக்கு. இந்த கலச செட்டு உங்களுக்கு வேணும்னா மேலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பாருங்க டிஸ்பிளேல, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலட்சுமி கலச செட்டுன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அதனுடைய விலை விவரத்தை தரேன். சரிங்களா? வாங்க 5 ஆலோசனைகளுக்கு போகலாம். ஒரு தகவலை கொடுத்துட்றேன். இந்த ஆலோசனைகள் சூழ்நிலையின் காரணமாக செய்யவே முடியல பூஜை அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த எளிமையான ஆலோசனை இருக்கே அப்படின்னு நீங்கள் பூஜை செய்யாம விட்டுறாதீங்க. 100க்கு 99.9% வரலட்சுமி பூஜை செய்ய முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வருடத்துல ஒரு நாள் ரொம்ப சிறப்பான நாள் வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய நாள். அந்த ஒரு நாள் தான் அடுத்த ஒரு ஆண்டுக்கு உங்களுக்கு செல்வ செழிப்போட வாழ்றதுக்கு ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய நாள். எனவே பூஜையை ஏதாவது ஒரு காரணம் காட்டி நிராகரிச்சிட வேண்டாம், செய்யாம விட்டுற வேண்டாம், செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடியவே இல்லை சாமி அப்படிங்கிற சூழல் இருக்கவங்க மட்டும் இந்த 5 ஆலோசனை ஃபாலோ பண்ணுங்க. முதலாவது ஆலோசனை, அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சிடணும். எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறைக்கு போய் தீபம் ஏற்ற முடிஞ்சவங்க பூஜை அறையில போய் தீபம் ஏற்றுங்க.
அல்லது ஹாலில் தீபம் ஏற்றலாம். மாதவிலக்கு தொந்தரவு இருக்கக்கூடிய பெண்கள் ஹாலில் தீபம் ஏற்றலாம். எப்படின்னா ஒரு தட்டோ அல்லது வாழை இலையோ விரிச்சுக்கோங்க. எந்த இடத்துல நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, அந்த இடத்துல வாழை இலை விரித்து அதில் பச்சரிசி கொஞ்சம் பரப்பி 9 விளக்குகள் தனித்தனி விளக்குகளாக கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பூஜை செய்ய முடியாதவங்க இந்த தாந்திரிகத்தை செஞ்சா போதும். பூஜை செய்யக்கூடியவங்க நீங்க வழக்கம் போல நீங்க பூஜை எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை பின்பற்றுங்க. செய்ய முடியாதவங்க மட்டும் இதை செய்யுங்க. 9 விளக்கு பச்சரிசி மேல வரிசையா ஒரே நேர்கோட்டில் வைத்து அந்த விளக்குல எங்களது தயாரிப்பான மந்திர சக்தி தீப எண்ணெய், ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த தீப எண்ணெயை ஊற்றி தீபமேற்றுங்க அல்லது நெய் ஊற்றுங்க. நான் ஏன் ஆனந்த ஒளி தீப எண்ணெயை சொல்றேன் அப்படின்னா, அந்த தீப எண்ணெய் நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். மேலும் வேத மந்திரங்கள் சொல்லி மந்திர சக்தி ஏற்றப்பட்ட தீப எண்ணெய். இப்போ அந்த தீப எண்ணெய்க்கு அற்புதமான ஆஃபர் கொடுத்துருக்கேன். 2 லிட்டர் மிக குறைந்த விலையில ஆடி மாதம் ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். அந்த தீப எண்ணெயை வாங்கி தீபம் ஏற்றுங்க அல்லது நெய் ஊற்றிக்கோங்க. அப்படி 9 தீபங்கள் ஏற்றி அம்மாவை மனசால பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே வீட்டிலேருந்து வெளியே வாங்க. வெளியே வந்து ஆகாசத்தை பார்த்து ஓம் வரலட்சுமி தாயே போற்றின்னு ஒரு 11 முறை சொல்லுங்க. இப்படி செஞ்சிட்டா அம்மாவோட அருள் கிடைக்கும். அந்த தீபங்கள் ஒரு அரை மணி நேரம் ஏறிட்டும், அதன் பிறகு குளிர வச்சுக்கோங்க. இது முதல் ஆலோசனை. இரண்டாவது ஆலோசனை, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் தெய்வ கோவிலுக்கு போங்க. போகும்போது மஞ்சள் வாங்கிட்டு போங்க. கொஞ்சம் நிறைய மஞ்சள் வாங்கிட்டு போய் அங்க இருக்கக்கூடிய பூஜாரிட்ட கொடுத்து அம்மாவுக்கு அபிஷேகத்துக்கு வச்சுக்கோங்கன்னு மஞ்சள் தானம் அம்மன் ஆலயத்துக்கு கொடுத்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அம்மாவோட அருள் கிடைக்கும். மூணாவது ஆலோசனை, உங்க வீட்டுக்கு அன்னைக்கு சமையலுக்கு தேவையான அரிசி, பருப்பு, எண்ணெய் ஒரே நேரத்தில் போய் இந்த 3 பொருளையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. கடைக்கு போறீங்க, ஒரே நேரத்தில் இந்த 3 பொருளையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து பூஜைகளை வச்சு வணங்கிட்டு அதை நீங்க பயன்படுத்துங்க. இது மூணாவது ஆலோசனை. நாலாவது ஆலோசனை, அன்று சிகப்பு அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. அன்று நீங்க உடுத்தக்கூடிய ஆடை சிகப்பு அல்லது மஞ்சள் நிறம் அதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அன்று யார்கிட்டையும் கோபமாக பேச வேண்டாம், யாரையும் திட்ட வேணாம், யாருக்கும் சாபம் கொடுக்க வேண்டாம். அன்று முழுவதும் அமைதியான மனநிலையில இருந்தாலே அம்மனுடைய அருள் கிடைக்கும். அடுத்து ஐந்தாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆலோசனை, மற்ற எதையுமே உங்களால் செய்ய முடியலனா கூட இதை ஒன்று செஞ்சா போதும். அன்று 11 சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். 11 சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் செஞ்சால் கூட போதும், அம்மாவோட அருள் முழுமையா கிடைக்கும். உங்களால முடியும்னா அந்த உணவு தானத்தை தேடி பண்ணுங்க. அல்லது எங்களது அன்னசேவா குழு இருக்கு இல்லையா, எங்க அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானம் பண்ணிட்டு தான் இருக்கோம். வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த அன்னைக்கும் 1001 சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் நாங்கள் செய்ய போறோம். எனவே அந்த உணவு தானத்துக்கு உங்களால் முடிஞ்ச 11 பேருக்கு உணவுக்கு உண்டான பங்களிப்பை தந்தா கூட நிச்சயமா அம்மாவோட அருள் முழுமையா கிடைக்கும். விவரம் தெரிஞ்சிக்க வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. மொத்தம் உங்களுக்கு 5 ஆலோசனை கொடுத்துருக்கேன். இதை ஏதாவது ஒன்று செய்யுங்கள். மீண்டும் ஒரு தகவலை கொடுத்துட்றேன். சூழ்நிலையின் காரணமாக பூஜை செய்யவே முடியாதுங்கிற அந்த ஒரு நிலையில் இருக்கிறவங்க மட்டும் இந்த ஆலோசனையை பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். கடைசியாக சொன்ன ஆலோசனையை அனைவரும் செய்யலாம். உணவு தானத்தை செய்கிறத அனைவரும் செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓர் அற்புதமான அறிவிப்பு. எந்த விதமான பூஜையும் இல்லாமல், எந்த விதமான விரதமும் இல்லாமல், எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளை பெற்று ராஜ யோகத்தை பெற வேண்டுமா? வாருங்கள், வருகின்ற விநாயகர் சதுர்த்தி என்று நாங்கள் தொடங்கும் வாட்ஸ்அப் குழுவுக்கு ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தந்திர யந்திர வாட்ஸ்அப் வகுப்பு 11 நாட்கள்ல 16 சூட்சமங்களை சொல்லித்தர போற. இணையத்துக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.